நம்ம விஜய் இருந்துட்டு இவ்வளோ நேரமாக கோவமாக இருந்தவர் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து விஜயோட சட்டையை பிடிச்சி பயங்கரமாக கேள்வி கேட்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட மனசு கஷ்டப்படுற மாதிரியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவோட பிரச்சனையை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கேர் பண்ணாமல் இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கோவத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம விஜயோட சட்டையை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட அருமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம விஜய்க்கு புரிய வரப்போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம மல்லி இருந்துட்டு விஜயோட மனசுல வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிடிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா கரிச்சு கரிச்சு கொட்டிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான். ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை பத்தி இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. விஜயோட உள் மனசுக்கு ஆழமான மனசுக்கு தெரியும் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு பட்டம் கட்டுறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போடுறதுக்கு தான் இவங்க குடும்பமாக சேர்ந்து இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம விஜய் இருந்துட்டு அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாமல் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம விஜய் எல்லாருமே புரியுற மாதிரி ஒரு சில சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிடுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அவங்க வீட்டில் வந்து நகை பணம் இது எல்லாமே அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஆட்டையை போட்டுறாங்க. அது நம்ம மல்லி மேலேயும் மல்லியோட பெரியம்மா மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழிய போட ஆரம்பிச்சுறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம மல்லி இருந்துட்டு இங்கே பாருங்க விஜய் சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடுக்கல, இவங்க சொல்றது எல்லாமே போய் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நான் வெண்பாவுக்காக மட்டும் தான் இங்கே இருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே நம்ம விஜய் கேட்டாரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிருப்பீங்க, ஒழுங்கு மரியாதையாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்த நகையும் பணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட திருப்பி கொடுத்துருங்க, இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, போலீஸை வர வச்சு உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி எதை சொல்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கேட்கவே இல்லை. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு மாப்பிள்ளை தம்பி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காகலாம் வரல, மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இத்தனை நாள் இருந்தேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்ததுக்கு எனக்கு திருட்டு பட்டம் கட்டுறீங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருந்துட்டு அன்னபூர்ணியை பற்றியும் தன்னோட அண்ணன் பாபுவை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக பேசினா நம்ம மல்லியால் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிக்கவே முடியல. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருந்துட்டு இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகை எல்லாத்தையுமே ஆட்டியை போட்டுட்டு இப்போ மல்லி மேலேயும் நம்ம அன்னபூர்ணி பாட்டி மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து அபாண்டமாக பழி போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த விஜய்க்கு தெரியப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் மல்லி இருந்துட்டு இப்ப என்ன சொல்றீங்க விஜய்? ஏதோ நாங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா திருடுனங்கன்னு சொல்லிட்டு உங்க அக்காவும், உங்க அக்கா பொண்ணும் சொன்னதுக்கு அப்புறமா, இவ்ளோ பெரிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடந்துச்சு? அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து திருடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சது. இப்ப என்ன சொல்றீங்க? நாங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா திருடி இருக்கோமா? நாங்க தான் திருட்டு கும்பலா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இப்போ நம்ம விஜயோட சட்டைய புடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன மன்னிச்சிரு மல்லி, நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.